வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது துலாம் ராசியின் வாராந்திர கிரக ராசி பலன். இந்த டிசம்பர் மாதம் முப்பதாம் தேதி முதல் வருகின்ற புத்தாண்டு ஜனவரி ஐந்தாம் தேதி வரை உள்ள துலாம் ராசியின் வாராந்திர கிரக ராசி பலன் பற்றி இப்பதிவில் நாம் விரிவாக பார்ப்போம். இப்பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நல்லது. துலாம் ராசியின் வாராந்திர கிரக ராசி பலன். பொதுவாக துலாம் ராசிக்கு எட்டாவது வீட்டில் குரு பகவான் வியாழன் அமர்ந்து பயணம் செய்வதால் இந்த வாரம் உங்களுக்குள் இருக்கும் மத ஆன்மீக உணர்வுகள் உருவாகி வெளிவரும். இதன் காரணமாக உங்கள் உறவுகளுடனும் நெருங்கிய நண்பர்களுடனும் ஒரு மத ஸ்தலத்திற்கு செல்ல நீங்கள் திட்டமிடுவீர்கள். அங்கு ஒரு துறவியின் ஆசிகளை பெறுவதற்குண்டான சூழலும் இருக்கிறது. இது உங்களுக்கு நல்லதொரு மன அமைதியும் வாழ்வில் திருப்தியும் அளிக்கும் என்று எதிர்பார்க்கலாம். துலாம் ராசி மக்கள், இந்த வாரம் உங்களுக்கு பண மதிப்பு மேலும் அதிகரிக்கக்கூடிய பொருட்களை வாங்குவதற்கு சாதகமான சூழல் நிலவுகிறது. இத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் தங்க நகைகள், வீடு அல்லது நிலத்தின் முதலீடு செய்யலாம். அது உங்களிடம் இருக்கும் சேமிப்பின் பணத்தை பொறுத்து இதால் போல் வாங்கி வைப்பது உங்கள் வருங்காலத்துக்கு நலமாக இருக்கும். இந்த செயல் உங்களின் எதிர்காலத்தில் உள்ள வாழ்விற்கு நல்ல லாபத்திற்கு வழிவகுக்கும் என்று கணிக்கப்படுகிறது. பெரும்பாலும் நீங்கள் மற்றவர்களின் விருப்பத்தின் அடிப்படையில் உங்கள் சொந்த திட்டங்களை உருவாக்குவீர்கள் என்பது பொதுவான கருத்தாக இருக்கும். இருப்பினும் இந்த வாரம் நீங்கள் அப்படி ஒரு காரியம் செய்வது உங்களை மிகவும் தொந்தரவு செய்யும் சூழல் இருக்கிறது. ஆகையால் இந்த வாரம் நீங்கள் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்பதை உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் தீர்மானிக்க விடாதீர்கள். அதில் நீங்கள் தலையிட்டு உங்களுடைய சுய கௌரவத்தை மீட்டெடுத்து நீங்களே தீர்மானித்து செயல்படுத்துங்கள். அப்போதுதான் உங்களை நீங்கள் மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்ள முடியும். இந்த வாரம் கடந்த காலத்தில் நீங்கள் பழகுவதற்கு சங்கடமாக இருந்தவர்களை பற்றி நீங்கள் உங்கள் முதலாளியிடம் பேசும் வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். துலாம் ராசியை பொறுத்து ஐந்தாவது வீட்டில் சனி பகவான் அமர்ந்து பயணத்தில் இருப்பதால் உங்களின் அலுவலகத்தில் உங்கள் நடனத்தை எல்லோரிடமும் இருக்கும் மனதின் சூழ்நிலையை நல்ல விதமாக மாற்றிவிடும். இதனால் நீங்கள் உங்கள் கருத்தை வெளிப்படையாக கூற முடியும். இந்த வாரம் துலாம் ராசி மாணவர்கள் தங்கள் பாடங்களை புரிந்து கொள்வதில் பல சிக்கல்களை சந்திக்க நேரிடும். இத்தகைய சூழ்நிலையில் உங்களின் ஈகோ காரணமாக நீங்கள் யாரிடமும் உதவி கேட்பதையோ அல்லது பெறுவதையோ தவிர்ப்பீர்கள். இருப்பினும் நீங்கள் உங்கள் கல்வியில் சிறந்த முடிவுகளுக்கு நீங்கள் உங்களின் ஆசிரியர் மற்றும் குடும்ப பெரியவர்களின் ஆதரவை பெற வேண்டியது அவசியமாகிறது என்பதை உணர்ந்து செயல்படுங்கள். படிப்பில் ஈகோ தேவையற்றது. ஆகவே கல்வி கற்றலில் உங்களுக்கு தெரியாததை மற்றவர்கள் தெரிந்து கொள்வது அவசியமாகிறது. பகவான் நரசிம்மரை வழிபட்டு உங்களது அகங்காரத்தை விட்டு ஒழியுங்கள். யாவும் நலமாகும். இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் பலமுடன் நலமாக தேக திரகாத்திராய ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய அபராணி ஐஸ்வர்யனை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகின்றேன். நம் குடும்ப மூத்தோர்களை போற்றி வணங்குவோம். வணக்கம், நன்றி.